நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மாரி செல்வராஜின் ஆணவ அளப்பறைகள், அடித்து துவைக்கும் மக்கள். வன்முறையால் இல்லைங்க, வார்த்தையால் அடித்து துவைக்கிறாங்க. நேத்து மாரி செல்வராஜை நோக்கி கேள்வி கணைகள் எழுந்தது. உதயநிதியுடன் வர்றீங்களே, நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரச பின்னாடி தள்ளிட்டு நீங்க முன்னாடி நிக்கிறீங்களே, நீங்க யாருங்க? மக்கள் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதில் சொல்லணும், சட்டமன்ற உறுப்பினர்கள் பதில் சொல்லணும், மக்கள் பிரதிநிதிகள் பதில் சொல்லணும். ஆனால் மாரி செல்வராஜ் ஆகிய நீங்க ஏன் பதில் சொல்றீங்க? அதை விட அரசாங்க அதிகாரிகளுக்கு நீங்க உத்தரவிடுறீங்களே. அமைச்சர் உத்தரவிட்டா கூட பரவாயில்லைங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உத்தரவிட்டா கூட பரவாயில்லையே. மாரி செல்வராஜியாக நீங்க எதுக்கு மீட்பு குழுவுக்கு உத்தரவிடுகின்றீர்கள்? நீங்க யாரு? எதுக்கு? உதயநிதி அவர்கள் உங்கள் படத்துல நடிச்சாரு. மீண்டும் மழை வெள்ள பாதிப்புல உதயநிதி அவர்கள் வேலை செய்ய வேண்டும் என்றால் ரெடி ஆக்ஷன் அப்படின்னு சினிமா பாணியில சொன்னாதான் வேலை பார்ப்பாரா? அதுக்காக தான் பின்னாடி வந்தீங்களா? நீங்க யாரு? எதற்காக அமைச்சர்களை பின்னாடி தள்ளிட்டு நீங்க முன்னாடி நின்னுங்க? மக்களுடைய கேள்விகளை தவிர்ப்பதற்காக நீங்க களத்துக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளும் எழுப்புனாங்க. இத்தனை நாள் எங்க போயிருந்த மாரி செல்வராஜ் அவர்களே இன்னைக்கு உதயநிதிக்கு பின்னாடி வந்துட்டு திமுக தவறுகளை மறைப்பதற்கும் மக்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்காம ஓடி ஒளிவதற்கும் நீங்க திரைமறைவாக வந்து அவரை திருட்டுத்தனமா காப்பாத்தி இருக்கிறீங்க. இது உங்களுக்கு சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் மாரி செல்வராஜ் எதுக்காக ஆவேசமாக பேசினாங்க. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கேட்டிருப்பார் போல இருக்குது. சரி, நம்மளை நோக்கி கேள்வி கணக்கு எழுப்புனாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்கும் நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிலை பதிவிட்டு இருக்காருங்க. அந்த பதில் உண்மையாகவே வந்து ஆணவத்தனமாகத்தான் இருக்குது. அதனால தான் அதுக்கு கீழே வந்து ஒவ்வொரு நெட்டிசனும் அடிச்சு துவைத்து இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? என்னுடைய கலையும் என்னுடைய கடமையும் நான் யார் என்று நிரூபிப்பதற்கு கிடையாது, நீங்க யார் என்று நிரூபிப்பதற்காகத்தான் என்னுடைய கலையும் என்னுடைய கடமையும் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இந்த மாரி செல்வராஜ் யார் என்று நமக்கு தெரியும். ஆனா நாம யார் என்று மாரி செல்வராஜுக்கு தெரியுமா? ஏன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் படம் எடுத்துக்கிறாரு. அந்த படத்தில் வருகின்ற கருத்து அவர் யாருன்னு காட்டுது. அப்போ மாரி செல்வராஜை நாம புரிஞ்சுக்கலாம். அவருடைய மனசுல என்ன இருக்குது, அவர் படங்கள் என்ன சொல்லுது, அவருடைய அத்தனை படங்களும் எப்படி மக்களை கொண்டு போய் சேர்ந்து மக்கள் எப்படி எதிர்வினையாற்றினாங்க, மாரி செல்வராஜன் தான் யாரு, அவர் யாரா கூட இருப்பாரு, யாருக்கு ஊதுகோலா இருக்கிறாரு, யாரை காப்பாத்திட்டு இருக்காரு அப்படின்ற விஷயமானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளை பத்தி எப்படி மாரி செல்வராஜுக்கு தெரியும்? நம்ம பின்னாடி வந்து பார்த்தாரா? நம்ம வேலைகளை பார்த்தாரா? நம்முடைய செயல்பாடுகளை பார்த்தாரா?
நம்முடைய கலை, கல்வி, கடமையெல்லாம் மாரி செல்வராஜ் அவர்கள் என்ன ஆளை விட்டு கண்காணித்தாரா? இவருடைய கலையும் இவருடைய கடமையும் அவரை யார் என்று அடையாளம் காட்டுறது கிடையாதான், நம்மளும் அடையாளம் காட்டுறதுக்காக தான் இதெல்லாம் இருக்குதான். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? அவருடைய திரைப்படங்கள் அத்தனையும் உங்க மனசுல எவ்வளவு வன்மம் இருக்கிறது தலித்துகளுக்கு எதிராக, அதுதான் எடுத்து காட்டுது, இதுதான் ஏன் நீங்க அப்படின்னு அந்த கலையானது எடுத்து காட்டுதான். இன்னைக்கு பெருவெள்ள பாதிப்புல வந்து அவர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காராம். நாம் ஆற்ற வேண்டிய கடமையை அவர் ஆற்றுகின்றாராம். சோ நீங்க கடமை தவறிட்டு என்ன கேள்வி கேட்டுங்கிறீங்க, நான் களத்தில் இறங்கி வேலை பார்க்கறேன், என்னை வந்து யாருன்னு என்ன கேட்காதீங்க, நீங்க யாருன்னு உங்களை கேளுங்க. அப்படி நீங்க கேட்கலன்னா உங்களை யாருன்ட்டு நான் நீங்க யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சு காட்டுறாராம். இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் மெட்ராஸ்ல பெருவெள்ளம் ஏற்பட்டது, எங்க போயிருந்தாருங்க? எத்தனை பேருங்க மீட்டாரு? எல்லா நடிகர்களும் வந்து பாத்தீங்கன்னா பெருவெள்ள பாதிப்புக்கு பணம் கொடுத்தாங்க, சில பேர் உதவுனாங்க, சில பேரை காப்பாத்துங்க என்று வீடியோ வெளியிட்டாங்க. இந்த மாரி செல்வராஜ் அந்த தருணத்தில் எங்கெங்க போனாரு? இன்னைக்கு தென் மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மழை வெள்ள பாதிப்பு, ஏன் ஏன் இந்த பெரும் வெள்ள பாதிப்பு எங்களுக்கு எப்படி வந்தது? அரசாங்கம் எங்களுக்கு ஏன் அலாட் பண்ணல? இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக தற்காலிக கூடாரமோ இல்ல தங்கியிடமோ உணவோ அத்தியாவசிய பொருட்களோ ஏன் செய்யல அப்படின்னு அதிகாரிகளையும் அதிகாரத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் கேள்வி கேட்க வேண்டிய நம்முடைய மாரி செல்வராஜ் அவர்கள், நீ யார் அரசியல்வாதியோட வந்து அரசியல்வாதியை காப்பாத்துறதுக்கு? நீ வந்து மீட்பு பணியில் ஈடுபடு, வேணான்னு சொல்லல. உன்னுடைய ஊரு, உனக்கு அங்க இடத்துல நிறைய விஷயங்கள் தெரியும், மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற, பக்கத்தூரை மீட்டு இருக்கிற, ஆள் போகாத இடத்துல வந்து போட்டு கொண்டு போய் மீட்டு இருக்கிற, எல்லாம் ஓகே தாயா, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது தனித்து நின்று நீயா செஞ்சிருந்தா தப்பு கிடையாது. நீ எதற்காக உதயநிதி கூட வந்த? உதயநிதி கூட வந்ததுனால மக்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி கிட்ட செல்ஃபி எடுக்கிறாங்க, உங்ககிட்ட செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கஷ்டமான நேரத்துல செல்ஃபி எடுக்கிற தருணமா இது? சோ மாரி செல்வராஜ் அவர்கள் தவறான பாதையை காட்டுறீங்க. அரசியல்வாதிகளை நோக்கி இந்த பெருவெள்ள பாதிப்புக்கு இவ்வளவு கொடுமைக்கு நீங்க தானே காரணம். மாறி மாறி ஆண்டிருக்கீங்க இல்லையா? மக்கள் பாதிப்புக்கு நீங்க என்ன பொறுப்பேற்க போறீங்க? இவ்வளவு கிட்டத்தட்ட ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. சில இடத்துல பார்க்கும்போது பிணங்கள் செத்து மிதங்குகிறது. அது அண்ணாமலை அவர்களே சுட்டி காட்டினார். மனிதாபிமானமற்ற முறையில கையில கயிறு கட்டி அந்த பிணத்தை தர தரன்னு இழுத்துட்டு போயிடலாம். இவ்வளவு கொடுமைகள் நடப்பதற்கு யார் காரணம்? இயற்கைன்னு சொல்லி அப்படியே தவிர்த்துட்டு போயிடுவீங்களா? அரசாங்கம் பேரிடரிலிருந்து காப்பாற்றக்கூடாதா? எங்க மேல பழி வரக்கூடாது என்பதற்காக வானிலை நிலையத்து மீது பழி போடுறீங்க, ஆண்டாண்டு காலமா அதே மாதிரி அறிக்கை தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த அறிக்கை தான் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு வந்து இவ்வளவு பெருவெள்ளம் என்கின்ற போது அந்த மையம் சரியா சொல்லல, தேசிய வானிலை மையம் சரியா சொல்லல, இப்படியா வந்து பழிய தூக்கி வந்து நீங்க போடுவீங்க? உங்க பொறுப்பை தட்டி கழிக்கலாமா? மக்கள் படுகின்ற வேதனைக்கு, அவங்களுடைய ஆவேச குரலுக்கு, அதட்டலான கேள்விக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு மாரி செல்வராஜ் அவர்கள் மக்களுடன் மக்களா நின்று மக்களுக்காக பேசி அதிகார மையத்திலிருந்து அடிப்படை தேவைகளை வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. மாரி செல்வராஜ் அவர்களை மக்களுடைய கேள்வியை தவிர்க்கும் வண்ணமாக நீங்க ஏன் உதயநிதியை கூட வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, என்னுடைய கலையும் என்னுடைய கடமையும் நான் யாருன்னு காட்டுறது கிடையாது, நீங்க யாருன்னு காட்டுறதுக்கு. நீ யாரு என்ன காட்டுறதுக்கு? நஷ்டமோ லாபமோ இந்த மண்ணிலே கடந்த நாலு படம் எடுத்துட்டா நீலாம் பெரிய ஆளா? நூறு படங்களுக்கு மேல இயக்குனவர் பாலச்சந்தர், அவர் தான் இப்படி அலப்பறை பண்ணலையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டோ தனுஷ்கோடி புயல்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களை மீட்டாரு, மக்களுக்கு உதவி பண்ணார். அப்ப கூட எந்த ஒரு அலப்பறையும் கிடையாது, தான் சொத்தே கொடுத்தாரு. ஆனா இந்த மாதிரி நடிகர்களை பொறுத்த வரைக்கும் மீட்பு பணியில் ஈடுபடுறது வாடிக்கை தான். நீங்க என்ன பண்றீங்க? பெருவெள்ள பாதிப்புல மக்கள் பாதிப்படைந்து கொண்டிருக்கின்ற போது, அரசாங்கத்தின் மீது அவப்பெயர் வருகின்ற போது, எப்படி சென்னையில கமலஹாசன் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா திசை திருப்பினாரோ, நான்கு ஐந்து நாள் எங்கேயோ கிடந்துட்டு ஆறாவது நாள் வந்து இது அரசாங்கத்தை குறை சொல்லுகின்ற தருணம் கிடையாது, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து மீட்க வேண்டிய தருணம் அப்படின்னு வந்து ஒரு ஸ்டிக்கர் ஓட்டினார் பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஏதோ நாலு பேரை காப்பாத்திட்டு நாலு புகைப்படம் எடுத்துட்டு மாரி செல்வராஜ் அவர்கள் இன்னைக்கு அரசாங்கத்தின் மீது வருகின்ற பழியெல்லாம் திசை திருப்புவதற்காக நீங்க தலைப்புச் செய்தியில வந்து நிக்கிறீங்க. மொத்தத்துல உங்களுடைய சமூக அக்கறை எந்த அளவுக்கு இருக்குது? இன்னைக்கும் வந்து அந்த சமூக வலைத்தளத்துல இந்த மாரி செல்வராஜ் கீழே கமெண்ட் பண்றவங்க கேக்குறாங்க, வேங்க வயலானது நாரி கிடக்கிறது, எங்கயா போன? தமிழகம் முழுவதும் ஆயிரம் ஆணவ கொலைகள் நடக்கிறது, எங்கேயா போன? தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாது என்று பூட்டு போட்டிருக்காங்க இந்த ஆட்சியில தான். அப்போ இந்த பூட்டுகளை உடைத்துட்டு தலித் மக்களை கோயிலுக்கு அழைத்து செல்வதற்கு நீ என்ன பண்ண? பள்ளியில படிக்கின்ற சிறுவன் ஏதோ பேச்சு வாக்குல பேசிவிட வீடேறி மாணவனையும் மாணவனுடைய தங்கையும் வெட்டினாங்களே, அப்ப எங்கேயா போன மாரி செல்வராஜ் அவர்களே? சோ மாரி செல்வராஜ் அவர்களே, உங்க கலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சாதிகளை பகையாக்கின அவ்வளவுதான். தலித் மக்கள் எல்லோரும் வந்து தியாகிகள் போலவும் எந்தவித குற்றத்துக்கும் குற்ற செயலுக்கும் ஆட்படாதவர்கள் என்றும், மற்ற சமூகம் பொறுத்த வரைக்கும் ஆணவ சாதி என்றும், அவங்க பக்கம் நியாயமே இல்லை என்பதும், அவங்க செய்த அத்தனையும் அக்கிரமம் என்பதும், இப்படியே தானே உன்னுடைய படங்கள் இருக்குது. என்னைக்காவது ரெண்டு சமூகத்தை இணைத்து இனிமே தென் மாவட்டங்களில் பிரச்சனையே வரக்கூடாதப்பா, நாமெல்லாம் தமிழர்கள், அண்ணன் தம்பிகள், கடந்த கால கசப்பான உணர்வுகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட வேண்டும், அறிவியல் யுகமானது வளர்ந்து போயிடுச்சு அப்படின்னு உண்மை நிலையை எடுத்து காட்டி இன்னைக்கு சமூகத்துல எப்படியான ஒற்றுமை நிலவுகிறது அப்படிலாம் எடுத்து காட்டினா பரவாயில்ல.
என்னைக்குமே பிரிவினை பேசிதானே படம் எடுத்திருக்கிற. அதனால தான் நிறைய பேரும் சொல்றாங்க, மீட்பு பணிக்கு நீ தனியா வந்தா பிரச்சனை கிடையாது, அரசியல்வாதிகளுடன் வந்து நீ பண்ண அலப்பறை எங்களுக்கு தெரியாதா? நீ யார் உத்தரவு இருக்கு? இரவும் பகலுமாக ஹெலிகாப்டர்ல தேசிய பேரிடர் குழுவானது போக முடியாத இடத்துக்கெல்லாம் போய் பல கர்ப்பிணிகளை மீட்டு, பல இன்னல்களிலிருந்து இடர்களிலிருந்து மக்களை மீட்டு கொண்டு வந்து சுக வாழ்வு அளிக்கிறாங்க. அவங்க கூட இந்த அலப்பறை பண்ணலையா? ஆனா நீ தான் ஏன் ஓவரா அலப்பறை பண்ற? ராணுவம் மீட்கிறது, கப்பற்படை மீட்கிறது, தேசிய மாநில பேரிடர் குழு வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் போட்ல ஆட்களை மீட்டுக்கிட்டு வராங்க. ஸோ ஏன் பல தன்னார்வலர்களை பொறுத்த வரைக்கும் முகம் தெரியாம இரவும் பகலும் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவளிக்கிறாங்க, உடை அளிக்கிறாங்க, தங்க இருக்க இடம் அளிக்கிறாங்க. அரசாங்கம் அளிக்க வேண்டிய அடிப்படை தேவைகளை எல்லாம் யாருன்னே அறியப்படாத மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ வந்து நாலு படம் எடுத்துட்டு வந்து ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் நீ யாருன்னு காட்ட வந்திருக்கிறியா? அதுலயும் ஸ்ரீரங்கப்பட்டினமா அந்த இடத்துல ஒரு ட்ரெயின் வந்து மழையால் நின்று போச்சு. சின்ன ஒரு ஊரு, எட்நூறு மக்களுக்கு மூணு நாள் சோறு போட்டு சென்னைக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. அந்த மனித நேயம் உங்ககிட்ட இருக்குதா? அரசியல்வாதி கூட வந்து அலப்பறை பண்ணிட்டு யார் யாருக்கு அடையாளத்தை காட்டிட்டு இருக்கிற? உன் படங்கள் மூலமாக எத்தனை வன்முறை சம்பவங்கள் நடந்தது. ஸோ சர்ச்சையாக படம் எடுத்தாதான் படம் ஓடும் என்று சில வியாபாரிகள் வந்து கலையை அவங்களுக்கு தகுந்த மாதிரி வித்து வருமானம் பார்க்கறவங்கள நீ தான் முதல் லிஸ்ட். அதனால நீலாம் பேசாத. எங்களை யாரும் நீ காட்டுறதுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, அவ்வளோ பெரிய ஆளுமையும் கிடையாது. நீ இந்த பேரிடர் சமயத்துல வந்து மக்களுக்கு முன்னாடி நின்னா நீ யாருன்னு சொல்லு. நீ என்ன தொழில்நுட்ப வல்லுநரா, இல்லை ஆலோசகரா, அமைச்சரா, சட்டமன்ற உறுப்பினரா, நீ யாரு? நீ இப்படிலாம் பண்ணாத. அறிவாலயத்துக்கு போ, திமுகவில் சேரு. நம்முடைய பொன்முடி அவருடைய பதவி காலியாக போகுது, அங்க விழுப்புரத்துக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது, அந்த இடைத்தேர்தலில் நில்லு, அமைச்சராகு. அதற்கு பிறகு அரசாங்க அதிகாரிகளை வந்து கட்டளையிட்டு வேலை செய்யுன்னு சொல்லு, புரியுதா? அதுலயும் இவருடைய அலப்பறைக்கு பாருங்க, போட்டு எங்கேயுமே போல. அந்த தருணத்தில் கூட போட்டு எது வரைக்கும் போகுமோ அது வரைக்கும் போய் அங்கிருந்து நடந்து சென்று அந்த மக்களை தூக்கி காப்பாற்றி கொண்டு வந்தோம் அப்படின்னு வந்து புதிய தலைமுறையில் பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பேரிடர் சமயத்தில் வந்து ஒவ்வொரு நடிகர்கள் ஒவ்வொரு டைரக்டர்கள் வந்து மக்களுடைய துயரங்களில் பங்கெடுத்துக்கிறோம்னு சொல்லி போட்டு அரசாங்கத்தை காப்பாற்றுற வேலையை பார்க்காதீங்க. சரியா மாரி செல்வராஜ், நீ களத்தில் இருக்கிற, ஆனா இந்த மாநிலத்தை ஆளுகின்ற முதல்வர் எங்கய்யா? நான்கு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, அவர் எங்க? வடியாத வெள்ளத்தை பார்ப்பதற்காக மத்திய கணக்கீட்டு குழு கூட இன்னைக்கு வருது, டெல்லியிலிருந்து வர வேண்டிய குழு கூட இன்னைக்கு இங்க வருது. ஆனா நம்ம மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய முதலமைச்சர் எங்கய்யா? இந்த கேள்வியில நீ கேட்கணுமா இல்லையா? ஆனா டெல்லிக்கு போனாரு, மக்கள் அவதிப்படுவதெல்லாம் மறந்துட்டு கூட்டணி பேசுவதற்கு போனீங்களே, இது நியாயமா?
இந்த மாதிரி பேரிடர் காலத்துல மக்களுக்கு பின்னாடி நிக்க வேண்டிய உங்க கடமையை துறந்தீங்களே, இது சரியா இருக்குமா? மக்கள் வைத்திருந்த நம்பிக்கைய பாழ்பட்டுட்டீங்களே, நீங்க சரியானது செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய மாரி செல்வராஜ் அவர்கள் ஏன் நீங்க கேள்வி கேட்கல? இதெல்லாம் கமான்ஸா போட்டு சும்மா அடி அடின்னு பின்னி எடுக்கிறாங்கப்பா. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் படிச்சார்னா நாம ஏன் வாயை திறந்தோம், தேவையில்லாம நல்லதும் செஞ்சு போட்டு கெட்ட பேரும் எடுக்கணுமா? ஸோ அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற கோபம் எல்லாம் மாரி செல்வராஜ் அவர்கள் மீது பழியா வந்து சேருது. ஸோ நல்ல மனுஷனா இருந்தா உதவி என்பது யாருக்கும் தெரியாம செய்யணும்னு சொல்லுவாங்க. அதை விட ஒரு பழமை இருக்குதே, வலது கையில கொடுப்பது இடது கை கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் எத்தனை பேரை காப்பாத்தினார் தெரியல, நம்மளையெல்லாம் உலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அடையாளம் காட்டுறாராம். அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அடுத்தவர் மீது விமர்சனம் வைக்கின்ற போது ஒரு கண்ணியமா இருக்கணும். என்னை விட யாருமே யோகியம் இல்லை, என்னை விட சிறந்த அர்ப்பணிப்பாளர், உதவி செய்யறவங்க யாருமே கிடையாது, என்னை விடவா சமுதாயத்துக்கு கடமையாற்றுவங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அத்தனை பேரையும் குற்றவாளியாக்கி தான் நல்லவனாக நிரூபிக்கக்கூடிய இந்த மாரி செல்வராஜுடைய ஆணவ பதிவுல அத்தனை பேரும் கமெண்ட்ஸுகளை அசிங்க அசிங்கமா தான் கேட்கறாங்க. ஸோ எக்ஸ் தளத்தை விட்டே ஓடுறாள் போகுது, அந்த அளவுக்கு அடிச்சு துவைக்கிறாங்க. பார்க்கலாம் இதுக்கு என்ன பதில் அளிக்க போறான்னு சொல்லிவிட்டு அதோட முன்னணி யூடியூபர்ஸா இருக்கக்கூடிய மாரிதாஸ் அவர்கள்லாம் வந்து இந்த மாரி செல்வராஜுக்கு என்ன பதிலளிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு படம் எடுத்து விட்டால் எவ்வளவோ உயரத்துக்கு போயிட்டேன், இனி யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது என்ற ஆணவத்தினாலதான் கலையும் கடமையும் என்னை யார் என்று காட்டுவது கிடையாது, நீங்க யார் என்று காட்டுவதற்காகத்தான் அப்படின்னு பேசுறாருங்க. சரி, மாரி செல்வராஜுக்கு இன்னும் நீங்க என்ன பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த விவசாயியோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நிறைய செய்தியும் பார்க்க வேண்டியதா இருக்குது. நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றிங்க.